ஒரு சிறிய கிராமத்தில் மீனான்ற பெண் வாழ்ந்து வந்தா. அவளுடைய வாழ்க்கை எளிதானதல்ல. தினமும் அதிகாலை எழுந்து தன் வீட்டு முன்னாடி இருக்கிற சிறிய தோட்டத்தில் மலர்களை பறித்து அவற்றை அழகாக ஒரு பூக்கூடையாக கட்டி சந்தையில் விற்கிறது தான் அவளோட வேலை. பலர் அவளை பார்த்து சிரிப்பாங்க. ஒரு பூக்கூடையால் வாழ்க்கையை மாற்ற முடியுமான்னு கிண்டல் அடிப்பாங்க. ஆனால் மீனாவுக்கு அந்த பூக்கூடை வெறும் பூக்கள் அல்ல, அது அவளோட கனவுகளின் வாசனை. ஒரு நாள் கடும் மழை பெஞ்சதாம். சந்தெல்லாம் மூடிட்டாங்க. மலர்கள் எல்லாம் சாய்ந்து விழுந்துருச்சு. அந்த நாளில் அவள் மிகவும் மனம் உடைஞ்சா. இனி என்ன செய்யறதுன்னு யோசிக்க ஆரம்பித்தா. அடுத்த நாள் அவள் ஒரு புதிய முடிவெடுத்தா. சாய்ந்த மலர்களை எல்லாம் தூக்கி எறியாமல் அவற்றை காய வச்சு அழகான அலங்கார பூங்கொத்துங்க, வீட்டுக்குள்ளே வைக்கப்படும் வாசனை பைகள்லாம் செய்ய ஆரம்பித்தா. அவற்றை ஒரு சிறிய காகித மூட்டையில் வச்சு நம்பிக்கை பூக்கூடைன்னு ஒரு பேர் வச்சா. அந்த பேரே மக்களை கவர்ந்துச்சு. ஒருத்தர் வாங்கினார், அப்புறம் இன்னொருத்தர், இப்படியே மெதுவாக அவளோட பூக்கூடை கிராமம் முழுசும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ மீனா வெறும் பூக்கள் விற்பவள் அல்ல, அவ பல பெண்களுக்கு வேலை கொடுக்கும் ஒரு சிறிய தொழில் முனைவோராக மாறிட்டா. அவ கற்றுக்கொண்ட பாடம் ஒன்றே ஒன்று தான். என்னன்னா, விழும் மலர்களையும் கனவுகளாக்க முடியும். அவளோட பூக்கூடை இனி மலர்களை மட்டும் இல்லை, தன்னம்பிக்கை, உழைப்பு, புதிய தொடக்கத்தின் வாசனையையும் சுமந்துச்சாம். இப்போ மீனா என்ன உணர்ந்தானா, வெற்றிக்கு பெரிய வாய்ப்புகள் தேவையில்லை, சிறிய பூக்களிலிருந்தே பெரிய வாழ்க்கை மலரலாம்.